சபாநாயகர் அண்ணன் முனு ஆதி வந்து சபாநாயகர். அதிமுகவில் படிச்சு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரோட இருந்து விவசாய பிரிவில் வந்து அதுக்கு கட்சியில் பொறுப்புல எல்லாம் இருந்தார். பட் அவர் சபாநாயகராக வந்து வந்தார். தலைவருக்கு அவர் தொகுதியை விட்டு கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க முந்தி எம்எல்ஏ நிற்கும்போது. எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர், ரொம்ப நல்ல உயர்ந்த பண்பாளர், ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனிதர் அவர். என் மேலே ரொம்ப பிரியமாக தம்பி தம்பின்னு இருப்பார். அவர், அவங்க துணைவியார், அவங்க வீட்டில் இருப்போம், அவங்க குழந்தைங்க பசங்க எல்லாமே டிஃப்ரெண்ட் வேறு வேறு கட்சிகளில் இருந்தால் கூட எல்லாருமே இப்போ திமுகவில் இருக்காங்க, பிஜேபியில் இருக்காங்க, அவர் சன்ஸ் எல்லாம் சில பேர். இருந்தாலும் இன்னும் குடும்ப ரீதியாக என்னோட தொடர்பு நட்பெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். ஸோ என்னை ரொம்ப ப்ரமோட் பண்ணார். அவருக்கு வந்து தொ சபாநாயகரில் அவ்வளோ இஷ்டம் கிடையாது அவருக்கு. அதனால் அவர் மந்திரி ஆகணும்னு தான் விருப்பப்பட்டார். தலைவர் அவரை வந்து சபாநாயகராக வச்சுருந்தார். அதனால் தலைவர்கிட்டே சொல்லுவார், சீக்கிரம் நீ கற்றுக்கப்பா, நீ சபாநாயகர் ஆகணும்னு என்ன சொல்லிட்டு இருப்பார். அந்த மாதிரி பெரும்பாலான நேரம் என்ன சபையை நடத்த விட்டார். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு பேர் அதெல்லாம் கிடைச்சது.